நடிகர் பார்த்திபன் இயக்கிய புதிய பாதை படத்தில் நடிகை சீதா நடித்தபோது இருவரும் காதலித்து பெற்றோர் எதிர்ப்பை மீறி திருமணம் செய்தனர். அவர்களுக்கு 2 மகள்கள் உள்ள நிலையில் மற்றொரு குழந்தையையும் சீதா பார்த்திபன் தம்பதி தத்தெடுத்து வளர்த்து வந்தனர். இதையடுத்து இவர்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பெற்றனர். விவாகரத்து ஆன பிறகு மீண்டும் தன்னுடைய தந்தை வீட்டுக்கே வந்து தன்னுடைய நடிப்பை துவங்கியிருக்கிறார் சீதா. இதையடுத்து சின்ன திரை பக்கம் வந்த நடிகை சீதா 2010ஆம் ஆண்டு நடிகர் சதீஷை தனது 43வது வயதில் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இரண்டாவது திருமணத்திற்கு பிறகும் சீதா திரைப்படங்களிலும் சீரியல்களிலும் நடித்து வந்தார். தனக்கு துணை வேண்டும் என்பதற்காக இரண்டாம் திருமணம் செய்து கொண்டதாகவும் சதீஷ் தன் வாழ்க்கையில் வந்ததை எண்ணி சந்தோஷப்படுவதாகவும் சீதா கூறியதாக செய்திகள் வெளிவந்தன. இந்நிலையில் துணை இயக்குனரும் சின்னத்திரை நடிகருமான நடிகர் சதீஷ் தெலுங்கு யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளித்துள்ளார். அதில் நான் சீதாவை இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றும் பார்த்திபனிடமிருந்து அவரை பிரித்ததாகவும் வந்த செய்தி உண்மையில்லை என்றும் கூறியுள்ளார். உண்மையில் நாங்கள் இருவரும் நல்ல நண்பர்கள் என்றும் விவாகரத்து பெற்று பிரிந்துவிட்டோம் என்று சொல்வது எல்லாம் சோசியல் மீடியாவும் பத்திரிகையும் கிளப்பிவிட்ட கட்டுக்கதை என்றும் கூறியுள்ளார்.